நீங்கள் வாங்கின கடனை சரியாக திருப்பி கட்டலை, அது ஆயிரம் ரூபாயா இருந்தாலும் ஒரு லட்சம் ரூபாயா இருந்தாலும் திருப்பி கட்டலைன்னா சிபில் ஆட்டோமேட்டிக்காக ஸ்கோர் குறைஞ்சு போயிடும்.
ஆ. ஆ. குறைஞ்சிடும். ம்.
அது இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இதில் இப்போ சிறப்பான திட்டங்கள், இந்த திட்டத்தை பயன்படுத்திட்டு வந்துட்டீங்கன்னா
ம். மக்கள் சில தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் ஆனா அதுக்கான ஐடியா தெரியாம நிறைய பேர் முழிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆ.
கண்டிப்பா நிறைய தேடுனாதான் கிடைக்கும், தேட மாட்டேங்கிறாங்க யாரும்.
ஆ. ஆ, அதாவது இப்ப
இப்போ இந்த மீடியா மூலமா அவங்கள நாங்க தேடி தான் வந்துகிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே ஆரம்பிச்சிருக்காங்க, தொழில் எப்படி நடத்த தெரியாம இருக்கிறாங்க, அதுக்கான வாய்ப்புகள் என்ன, அதுக்கு இன்னும் வேற ஏதாவது நமக்கு உதவி கிடைக்காதா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த திட்டத்துல உதவி உண்டு.
ஆ. ஆ. ம்.
இந்த லோன் அப்ளை பண்ணா அவங்க கிட்ட தான் போனால் அவங்க இன்டர்வியூ வைப்பாங்க.
ஆ. ம். Okay sir.
அந்த இன்டர்வியூலையும் அந்த ட்ரிடிஷியல் சார்பாக நாங்களும் கலந்துக்கிறோம், நாங்களும் கேள்விகள்லாம் கேட்போம்.
ம். ம்.
இப்போ நீங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தெரியாததெல்லாம் எங்ககிட்ட வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
இந்த மாதிரியான சிறப்பு திட்டம் வந்து ஒன்றரை கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்டுங்கிறது ஒரு பெரிய தொகை. ஒன்றரை கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் யாரும் நிச்சயமா கொண்டு வர மாட்டாங்க.
ஐயோ.
இருபதாயிரம் இரு ஒரு இருபது லட்சம் பத்து லட்சத்துக்கு கூட நீங்க திட்டம் கொண்டு வரலாம்.
மீட்க முடியாத நம்ம நகைகளை மீட்கவும், மீட்க முடியாம உங்க நகைகள் ஏலத்துக்கு போற சூழ்நிலையில இருந்து உங்களை மீட்கவும் நான்கு கிளை நிறுவனங்களுடன் திருச்சியில் நமது லிவ்யா ஸ்ரீ கோல்ட் பேங்கர்ஸ்.
இன்னும் ஒரு சிறப்பு சலுகை ஒன்று இருக்கு. எப்படின்னா ஆறு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன், வட்டி மானியம்.
ம். அப்படின்னா என்ன சார்? வட்டி மானியம்.
இந்த வாங்கக்கூடிய கடனுக்கு உங்களுக்கு எவ்வளவு வட்டி போடுறாங்களோ அதுல ஆறு சதவீதம் உங்களுக்கு வட்டி மானியம் கிடைக்கும்.
ஆ. இப்ப ஒரு லட்சத்துக்கு அறுபத்தஞ்சாயிரம் கட்டினாதான் போதும் அப்படின்னு சொல்றீங்க. முப்பத்தஞ்சாயிரம் சாரி முப்பத்தஞ்சாயிரம் வந்து ஆஃபர், ஐ மீன் எப்படி சொல்றது, சப்சிடி கொடுத்துறாங்க, மானியம் கவர்மெண்ட்ல இருந்து மானியம் கொடுத்துறாங்க.
ஆமா, சப்சிடி மானியம்.
அறுபத்தஞ்சாயிரம் கட்டணும். இப்ப அறுபத்தஞ்சாயிரத்துக்கு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் சைடு வந்து ஒன்றரை பைசா வட்டி போடுவாங்க, ரெண்டு பைசா வட்டி.
அதுல ஆறு பர்சன்ட் உங்களுக்கு சப்வென்ஷன், அதுலயும் மானியம் கொடுக்குறாங்க, வட்டிக்கு மானியம்.
பரவாயில்ல. ஓ, வட்டியிலேயே மானியம்.
ஆமா,
இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஒரு அறுநூறுபா கட்டணும்னா அதுல ஒரு ஆறு பர்சன்ட் போயிடும்.
இப்ப பன்னெண்டு பர்சன்ட்னே வைங்களேன் சா சாதாரணமா, அதுல ஆறு பர்சன்ட் நீங்க கட்டினா போதும், ஆறு பர்சன்ட் மானியமா கிடைச்சி போயிடும்.
ஆ. ஆ. பரவாயில்லையே சார்.
இது மாதிரி நீங்க வெளியில யார்கிட்டயுமே வாங்கவும் முடியாது. வெளியில கடன் கேட்டாலும் யாரும் கொடுக்க, ஒரு ரூபா பத்து ரூபா கூட இன்னைக்கு கடன் வாங்க முடியாது.
ம்.
ஆனா அரசாங்கம் இந்த மாதிரி திட்டங்களை கொடுக்குதுன்னா உங்களை மாதிரி உள்ள இளைஞர்களையும் நிறைய தொழில் முனைவோர்களையும் ஆர்வம் உள்ளவங்களையும் ஆர்வம் இருந்தும் பயன்படுத்த இயலையிலேயே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான திட்டம்.
கண்டிப்பா. ம். ம். நல்ல திட்டமா சார் இது. மக்கள் கண்டிப்பா இது பயன்பெறணுன்றது என்னோட எண்ணமும், நம்ம business trichy சார்பாகவும் சரி, உங்கள் சார்பாகவும் சரி, டிடிசிஆர் சார்பாகவும் சரி, என் மக்கள் சில தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் ஆனா அதுக்கான ஐடியா தெரியாம நிறைய பேர் முழிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆ.
கண்டிப்பா நிறைய தேடுனாதான் கிடைக்கும், தேட மாட்டேங்கிறாங்க யாரும்.
ஆ. ஆ, அதாவது இப்ப
இப்ப இந்த மீடியா மூலமா அவங்கள நாங்க தேடி தான் வந்துகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இந்த திட்டம் வந்து புதிய தொழில், இது புதுசா இனிமே தொழில் ஆரம்பிக்கணும், நம்ம ஏதாவது இந்த தொழிலை பண்ணுவோம் அந்த தொழிலை பண்ணுவோம்னு செலக்ட் பண்ணாங்கன்னா அதுக்கு மட்டும் இல்லாம ஏற்கனவே தொழில் பண்ணி ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க விரிவுபடுத்திக்கிறதுக்கும் இந்த திட்டத்தை பயன்படுத்திக்கலாம்.
ம். ஆமா சார். ஓ, அம்பேத்கர் திட்டத்துல வந்து இதுவும் உண்டு.
இது அவங்க ஏற்கனவே ஆரம்பிச்சிருக்காங்க, தொழில் எப்படி நடத்த தெரியாம இருக்கிறாங்க, அதுக்கான வாய்ப்புகள் என்ன, அதுக்கு இன்னும் வேற ஏதாவது நமக்கு உதவி கிடைக்காதா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த திட்டத்துல உதவி உண்டு.
ஆ. ஆ. ம். கண்டிப்பா சார்.
அதாவது எக்ஸ்பான்ஷன், அவங்க நிறுவனத்தை விரிவுபடுத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதுல இருக்கு.
ஓகே சார். சரி,
அதனால இது ஒரு சிறப்பான திட்டம்.
கண்டிப்பா சார், ஒரு சிறப்பான திட்டம் தான்.
நேயர்கள்லாம் அரு அருமையா அதை பயன்படுத்திக்கிறோம்னா, நீங்க இப்போ நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க பயன்படுத்திக்கிறதையும் இதை உங்களுக்கு வேண்டியவங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள பயன்படுத்திக்கிறதுக்கு நீங்க அவங்கள உருவாக்குங்க.
ஆ. ம். ம். ம்.
அதனாலதான் அண்ணல் அம்பேத்கர் பேர்ல இந்த திட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால நீங்க ஒரு பெரிய தொழில் முனைவராக வந்தீங்கன்னா நாட்டுக்கு பெருமை,
ம். கண்டிப்பா சார். அதாவது இந்த திட்டங்கள்லாம் கொண்டு வர்றதுக்கு அரசாங்கம் நிறைய விதத்துல மக்களுக்கு சில நல்ல திட்டங்களை கொண்டு வராங்க. கத்துக்கிட்ட கல்வியும் நம்ம கிட்ட இருக்க அறிவையும் ஏதோ நம்மள்ட்ட இருக்க கொஞ்சம் செல்வத்தையும் மற்றவங்கள்ட்ட கொஞ்சம் நம்மளா கொஞ்சம் கூட பகிர்ந்துக்கலன்னா அது ஒண்ணுத்துக்குமே பிரயோஜனம் இல்லை.
பிரயோஜனமே இல்லை.
ம்.
அதே மாதிரி இந்த திட்டங்களை பத்தி முழுமையா இன்னும் நீங்க தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட தொழில் மையம் இருக்கு பாருங்க, அவங்க தான் இதனுடைய சாங்ஷன் அத்தாரிட்டி.
ம். ஆமாங்க சார். ம்.
அந்த லோன் அப்ளை பண்ணா அவங்க கிட்ட தான் போனோம், அவங்க இன்டர்வியூ வைப்பாங்க.
ஆ. ம். Okay sir.
அந்த இன்டர்வியூலையும் அந்த ட்ரிடிஷியல் சார்பாக நாங்களும் கலந்துக்கிறோம், நாங்களும் கேள்விகள்லாம் கேட்போம்.
ம். ம்.
இப்போ நீங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தெரியாததெல்லாம் எங்ககிட்ட வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
எப்படி அணுகணும், எப்படி என்ன பண்ணணும், தொழிலை பத்தி உங்களுக்கு சந்தேகம் இருந்தா அதையெல்லாம் தீர்த்து உங்களுக்கு திறமை இல்லாட்டி கூட அந்த திறமையை எப்படி உண்டாக்குறதுங்கிறதுக்கும் ஆலோசனைகளை மாவட்ட தொழில் மையம் தருது.
ம். ம்.
மாவட்ட தொழில் மையம் இன்னைக்கு சிறப்பான முறையில் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களுடைய உதவியையும் நீங்க நாடலாம். எப்படின்னா, ஒரு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு இருக்கிறத விட வெளியில போய் ஊரை சுத்தி பார்க்கறத விட ஒரு தொழிலை உருவாக்கி நீங்க மற்றவங்க மதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஆளா வரணும் அப்படின்னா உங்க கையில ஒரு தொழில் இருக்கணும். அந்த தொழிலை உருவாக்குறதுக்கான திட்டங்கள் நிறைய இருக்கு. அதை நீங்க எல்லாருமே பயன்படுத்திக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக தான் பிசினஸ் ட்ரிச்சியில வந்து நான் வந்து உங்கள்கிட்ட அணுகிற காரணமே அதுதான்.
இந்த திட்டத்துக்குல சார் இப்ப இவ்வளவு ஆஃபர் சொன்னீங்க, படிப்பு தகுதி தேவையில்லை, இவ்வளவு லோன் வாங்கலாம், இவ்வளவு கிடைக்கும், ஒன்றரை கோடி வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றீங்க. எல்லாமே நல்ல விஷயம் தான். இப்ப ஆல்ரெடி சில பேர் என்னன்னா சில சூழ்நிலை இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா லோன் வாங்காதவங்க யாருமே கிடையாது. அவசரத்துக்கு தேவைக்கு கடன் தரான், ஆன்லைன்ல அங்க தரான் அங்க தரான்னு சொல்லி எல்லாருமே வாங்கிடுறாங்க. வாங்கினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப சிபில் டேமேஜ் ஆயிடுது, சிபில் டோட்டலா குறைஞ்சிடுது நிறைய பேருக்கு, சரியா கட்ட முடியாம, இல்ல நம்ம எல்லாம் அப்ளை பண்ணாலும் டைரக்டா அக்கௌண்ட்ல இருந்து எடுக்காம அடுத்தடுத்து ஏதோ ஒரு வகையில சிபிலை டேமேஜ் பண்றதுக்கு எல்லா சைடு ஏதோ ஒரு வழி வகுத்துட்டு தான் இருக்காங்க எல்லாருமே. சில பேர் ஓனாவே சிபிலை டேமேஜ் பண்றதுக்கு அவங்களாவே சில வழியை அவங்கள வகுத்துக்கிறாங்க கட்ட முடியாம சூழ்நிலை. இப்ப சிபிலே இல்லை ஒருத்தவங்களால, அவங்கள்ட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்குது, தொழில் திட்டம் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனா cibil score இல்லை அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு இந்த ஆப்ஷன் கிடைக்குமா?
சிபில் ஸ்கோருங்கிறது ரிசர்வ் பேங்கால நியமிக்கப்பட்ட ஒரு காலக்கெடு எல்லைக்கோடு.
ம். ம்.
அது இருக்கக்கூடாதுன்னா என்னன்னா, நீங்க வந்து சரியான முறையில நடந்துக்கிறல்ல, நீங்க வாங்கின கடனை சரியா திருப்பி கட்டலை, அது ஆயிரம் ரூபாயா இருந்தாலும் ஒரு லட்சம் ரூபாயா இருந்தாலும் திருப்பி கட்டலைன்னா சிபில்ல ஆட்டோமேட்டிக்கா ஸ்கோர் குறைஞ்சு போயிடும்.
ஆ. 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 குறைஞ்சிடும். ம்.
அது இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இதுல இப்ப சிறப்பான திட்டங்கள், இந்த திட்டத்தை பயன்படுத்திட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுடைய அறிவுத்திறமை, உங்களுடைய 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 ஆம்பிஷன் இருக்கு இல்லையா, அதை டெவலப் பண்ணி கொடுக்கறதுக்கு இதுல வாய்ப்புகள் இருக்கு.
ம். ஆமாம் சார். ம். ஸோ இப்போ நம்ம என்னன்னா இப்போ நல்லா ஏர்ன் பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் ஆனால் சிபில் இல்லை. நல்லா ஏர்ன் பண்ணுறோம், வாங்குறோம், கொடுக்குறோம், எல்லா வகையிலும் பண்ணிட்டு இருக்கோம். cibil score ஏதோ ஒரு வகையில நம்மள்ட்ட அடிபட்டுருச்சு. இப்போ cibil ஸ்கோரே இல்லை அப்படிங்கிறப்ப cibil score இல்லாதவங்க இந்த விஷயத்துல அப்ளை பண்ண முடியுமா?
அது அப்ளை பண்றதுன்னா அந்த cibil score நீங்க வந்து அந்த ரீச் கொண்டு வந்துடணும்.
ஆ.
எழுநூறு பாயிண்ட்டுன்னு நினைக்கிறேன். அது அந்த எழுநூறு பாயிண்ட்டுக்கு நீங்க வந்தாதான், இப்போ அறுநூறு, அறுநூத்தம்பது, அறுநூத்தி எண்பது வரைக்கும் இருப்பாங்க, அவங்களுக்கு இல்லைன்றுவாங்க.
ஆமாம் சார். ம். ம். ஆ.
அந்த ஸ்கோர் நீங்க வந்து எதனால அது பெண்டிங் இருக்கு, எங்கேயோ கடன் வாங்கி எப்பவோ கட்டாம விட்டுருப்பீங்க, அதை நீங்க கண்டுபிடிச்சு அதை கட்டி கிளியர் பண்ணி ஒரு என்ஓசி வாங்கிட்டீங்கன்னா அவங்களும் அப்ளை பண்ணலாம்.
ஆ. Okay sir. Okay, இந்த டவுட்டுக்கு இப்போ கிளியர் சார். இப்போ அண்ணல் அம்பேத்கர் திட்டத்தில் இப்போ என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாதுன்ற டீட்டெயிலும் சொல்லிட்டீங்க.
ஆமா,
இப்போ அதில் வேற வேற ஏதாவது சிறப்பான ஒரு விஷயங்கள் எது இருக்கா சார்?
அதாவது எக்ஸ்பென்ஷனுங்கிறது சிறப்பான திட்டம், ஏற்கனவே நடத்திக்கிட்டு இருக்காங்க, உருவாக்கணும்.
ம். ஆமாம் சார்.
அதே நேரத்தில் அவங்க வந்து அந்த ப்ராஜெக்ட் ஒன்றரை கோடி ரூபா ப்ராஜெக்ட்டுங்கிறது அருமையான முறையில் திட்டம் போடணும்.
ஆ.
இந்த தொழில் நம்ம ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ரொப்போசல் மாதிரி நீங்கள் போடணும். இதை தான் ஆரம்பிக்க போகிறோம், இந்த மிஷின் தான் வாங்க போகிறோம், இந்த பொருளை தான் தயார் பண்ண போகிறோம், இந்த பொருளை தான் விற்க போகிறோம் அப்படின்னு ஒரு திட்டம் தயார் பண்ணி அந்த திட்ட எல்லை கோட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கணும். அந்த திட்ட எல்லை கோட்டுக்குள்ளே போகிறப்ப உங்களுக்கு வங்கிகள் எப்படி நடந்துக்கிறோம், ஆடிட்டர் எல்லாம் எப்படி அக்கௌண்ட் இது பண்ணாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
ம் கண்டிப்பாக சார்.
அதில் ஏதாவது டவுட்டுன்னா நீங்கள் கேட்டுக்குங்க. இந்த மாதிரியான சிறப்பு திட்டம் வந்து ஒன்றரை கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்டுங்கிறது ஒரு பெரிய தொகை. ஒன்றரை கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் யாரும் நிச்சயமாக கொண்டு வர மாட்டாங்க.
ஐயோ.
இருபதாயிரம் இரு ஒரு இருபது லட்சம் பத்து லட்சத்துக்கு கூட நீங்கள் திட்டம் கொண்டு வரலாம்.
ஆ கண்டிப்பாக சார்.
அதுக்கு இந்த இதே மாதிரி இந்த ரேஷியோவில் உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
Okay sir.
பர்னிச்சர்ஸ்ல எத்தனை வெரைட்டிஸ் இருக்கோ அத்தனை வெரைட்டிஸும் உள்ள ஷோரூம்னா அது நம்ம கவி பர்னிச்சர் தான். இல்லன்னு சொல்ல இடமே இல்ல. கவி பர்னிச்சர், திருச்சி ஒன்று.